Thaiveedu, December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வரலாற்றில் ஊடல் திருவள்ளுவரும் பிற இலக்கண இலக்கியக்காரர்களும். அங்கம் நான்கு, செல்வநாயகி ஸ்ரீதாஸ். முன்னைய இதழ்களில் தலைவன் தலைவியரிடையே ஏற்படும் பிணக்கு, பொய்க்கோபம், பகைத்தல், வெறுத்தல் முதலான செயல்களை குறிக்கும் ஒற்றை பதமான ஊடல் காலம், இடம், இனம், மொழி, பண்பாடு முதலாய எல்லைகளை கடந்து எவருக்கும் எக்காலத்திற்கும் ஏற்புடையதாக இனிய வாழ்விற்கு பொருந்தும் அன்பின் நுணுக்கங்களை படிப்போர் மனத்தில் ஆர்வத்தை தூண்டும் வகையில் அனைத்து இலக்கணங்களையும் விஞ்சி நிற்கிறது திருக்குறள் என்பது கருதுகோளாகும். திருக்குறளில் ஊடல் பற்றி குறிப்பிடும் கருத்துக்கள் எக்காலத்திற்கும் எவ்விடத்திற்கும் உரியனவாக அனைத்து இலக்கண இலக்கியங்களையும் விஞ்சி நிற்கிறது என்பதே இந்த ஆய்வின் முடிவாகும். தொல்காப்பியத்தில் இயல் ஒன்று. தொல்காப்பியத்தில் ஊடல் என்னும் ஒழுக்கம் கற்பியல் என்னும் அதிகாரத்தின் முக்கிய பேசுபொருளாக இடம்பெறுகிறது. ஊடலை நடத்தை அறிவியல் அடிப்படையில் பல கோணங்களில் பகுத்து ஆராயலாம். நடத்தை இயல் மேலை நாடுகளில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவானது. தமிழில் இக்கலை தொல்காப்பியர் காலத்திலேயே வளர்ந்திருக்கிறது. சங்க இலக்கியங்களில் ஊடல் இயல் இரண்டு. சங்க காலத்தில் ஊடல் பெரும்பாலும் பரத்தையர் பிரிவு காரணமாக ஏற்பட்டதாக அறியப்படுகிறது. தலைவன் தலைவியரிடம் கொண்ட நிரந்தர அன்பு பரத்தையிடம் ஏற்படும் இன்பம் மீதான தற்காலிக உணர்வால் மறைக்கப்படுகிறது அல்லது தற்காலிகமாக ஒதுக்கி வைக்கப்படுகிறது. திருக்குறளில் ஊடல் இயல் மூன்று. திருக்குறள் காமத்துப்பாலில் புலவி, புலவி நுணுக்கம், ஊடல் உவகை ஆகிய மூன்று அதிகாரங்களும் இனிமையான இல்லற வாழ்விற்கு இன்றியமையாதனவையாக அமைந்திருக்கும் திறம் இன்று மட்டுமல்ல என்றும் எம் மக்களுக்கும் ஏற்புடையவாக இருப்பது இதன் சிறப்பாகும்.
புலவி அதாவது சிறு பிணக்கு, ஊடல், ஊடல் துணி அதாவது பெரிய பிணக்கு என்னும் பதங்கள் இவ்வகையான பிணக்குகளை குறிக்கும் படிநிலை வளர்ச்சி சொற்களாகும். புலவி தொடர்ந்து அனுபவித்து வரும் கலவி இன்பம் திகட்டி விடாமல் இருப்பதற்காக கலவி இன்பத்திற்கு இடையேயான இடைவெளியை கூட்டுவதன் மூலம் கலவி இன்பத்தின் மேலான ஆர்வத்தை கூட்டி இவ்வின்பத்தின் தரத்தை உயர்த்துவதற்கான வழிவகைகளை புலவியும் ஒன்றாகும். புலவி என்னும் அத்தியாயம் அடுத்தடுத்து வரும் புலவி நுணுக்கம், ஊடல் உவகை ஆகிய அதிகாரங்களுக்கு தோற்றுவாயாக அமைந்திருக்கிறது. தொடர்கிறது புலவி நுணுக்கம். புலவி நுணுக்கம் என்பது புலவியினது நுட்பம் என்று பொருள் தரும். புலவி நுணுக்கம் என்னும் இப்பகுதி ஒரு பெண்ணின் ஊடல், அதாவது பிரிவின் போது காதலன் மீதான கோபம், அதன் நுணுக்கமான அம்சங்களை பற்றி பேசுகிறது. புலத்தலுக்கான காரணமே இருக்காது அல்லது காரணம் வெளிப்படையாக தெரியாது. புலவிக்கான காரணத்தை நுணுகி தேடித்தான் காண வேண்டியுள்ளது. மிகச் சிறிதாக நுட்பமாக புலப்படும் காரணத்தினால் பெரிதாக்கி கோபப்படல் புலவி நுணுக்கம் என்று கூறலாம். புலவியில் பொய்யாக புனையப்பட்ட காரணத்தால் இங்கு விளையாட்டுத்தன்மை அல்லது செல்லம், அழுகை, கண்ணீர் சிந்தல் முதலிய பண்புகளுக்கு அதிக இடமுண்டு. குற்றமற்ற தலைவனிடம் பொய்யாக பழி கூறி அவனது கலக்கத்தில் அவள் இன்பம் காண்கிறாள். இது இலக்கியங்களில் சுவையை மிகுத்து காட்டுவதற்காக புலவர்களால் பெரிதும் கையாளப்படுகிறது. புலவி நுணுக்கம் என்னும் இவ்வதிகாரம் ஊடலை வெளிப்படுத்தும் முறைகள் மற்றும் அதன் நுட்பமான தன்மைகள் பற்றி விளக்கம் அளிக்கிறது. புலவியின் பல்வேறு கட்டங்களை ஒரு நாடக பாங்கில் சுவைபட கூறுவதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. பெண்ணியலார் எல்லாரும் கண்ணிற் பொது உண்பர், நன்னேன் பரத்த நின் மார்பு. குறட்பா ஆயிரத்தி முன்னூற்றி பதினொன்று. பெண்ணாக காணப்படுபவர்கள் எல்லோரும் உன்னை பொதுவாக நினைத்து தம் கண்களால் உண்பார்கள். அதனால் கற்பு நெறி தவறிய உன் பரந்த மார்பை நான் தழுவ மாட்டேன் என்பது பொருளாகும்.
தொல்காப்பியர் உலா பற்றி கூறிய நூற்பாவுடன் இக்குறட்பாவை இணைத்து பார்க்க வேண்டும். ஊரொடு தோற்றமும் உரித்தென மொழிப. இது தொல்காப்பியம் புறத்திணையியல் நூற்பா இருபத்தைந்து ஆகும். அரசன் நகர்வலம் வரும்போது பேதை முதலாக பேரிளம் பெண் ஈறான பருவ மங்கையர் எழுவரும் கற்பு நிறை நாண் முதலிய நற்குணங்கள் இன்றி அவரவர் பருவத்துக்கு ஏற்ப அரசனை காமுறுவர் என்று கூறப்படும் வழக்கு பற்றி இந்த நூற்பா கூறுகிறது. இது தொல்காப்பிய நூற்பாவின் பொருளை ஒட்டியே திருவள்ளுவரும் இக்குறட்பாவை எழுதியிருக்க வேண்டும். குறட்பாவில் பெண்ணியலார் என்றது பார்வைக்கு பெண் போல காணப்பட்டாலும் அவர்கள் பெண்மை இயல்புகள் அற்றவர்கள் என்பது ஆகும் பொருள். குறிப்பிட்ட புலவி நுணுக்கம் முதலாம் குறட்பாவில் திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி பதினொன்று பொதுப்பண்டிர் என்று பேசப்படுகிறது. இவர்கள் சங்க காலத்தில் தலைவன் பொதுப்பண்டிரை நாடி செல்வது வெகு சாதாரணமான ஒரு நிகழ்வு என்பதை குறிக்கிறது. பரத்தமை, அதாவது பரத்தையுடன் உறவாடுவது, சமூகத்தால் ஓரளவுக்கு இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒழுக்கமாகும். இந்த ஒழுக்கம் பற்றி புரிந்து கொள்வதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டை காணலாம். சங்க காலத்தில் தமிழகத்தில் வாழ்ந்த வள்ளல்களில் கடைசியாக வரும் ஏழு வள்ளல்கள் கடை எழு வள்ளல்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். கடை எழு வள்ளல்களில் ஒருவனான பேகன் என்பவன் ஆவியர் என்னும் குடியிலே பிறந்து பொதினி மலை, அதாவது இன்று பழனி மலை என்று குறிப்பிடப்படுகின்ற இடத்தை ஆண்டு வந்தான். இவன் வையாவி கோப்பெரும் பேகன் என்று அறியப்படுகிறான். பேகன் குளிரால் நடுங்கிய மயிலுக்கு போர்வையை வழங்கிய வள்ளல் என்று கூறப்படும் கதை எம்மில் பலருக்கு நன்றாக தெரியும். பேகன் பற்றிய புறநானூற்று கதை ஒன்று அக்காலத்தில் நிலவிய பரத்தையர் ஒழுக்கம் பற்றி தெளிவாக விளக்குகிறது. பேகனின் மனைவி கண்ணகி. பேகன் அவன் நாட்டின் ஒரு பகுதியான நல்லூர் என்னும் ஊரில் வாழ்ந்த பரத்தை ஒருத்தியுடன் புற ஒழுக்கம் கொண்டிருந்தான்.
நாளடைவில் பேகன் நல்லூர் பரத்தையுடன் நெருங்கி பழகினான். கண்ணகியை துறந்து பரத்தையுடன் வாழ தலைப்பட்டான். இது சிலப்பதிகார கதையின் சாயலாக இருக்கிறது என்று நமக்கு தோன்றுகிறது. ஆம், கதைப்பாங்கு மட்டுமல்ல, பேரளவிலும் ஒழுக்கத்திலும் கூட ஒற்றுமை காணப்படுகிறது. சங்க காலத்தில் பரத்தையர் ஒழுக்கம், அதாவது ஆண்கள் இன்பம் கருதி பரத்தையர் என்று அறியப்பட்ட பொது பண்டிரை நாடி செல்வது இயல்பு. அது தற்காலிகமானது. பொது பண்டிரை நாடி செல்லும் தலைவன் அவளுடன் தங்கிவிடும் வழக்கம் இருந்ததாக கூறப்படவில்லை. அது ஊடல் கூடலுடன் முடிந்துவிடக்கூடியது. ஆனால் பேகனது பரத்தையர் ஒழுக்கம் காலம் நீண்டது. பேகன் நல்லூர் பரத்தை வீட்டிலேயே தங்கிவிட்டான். கண்ணகிக்கு இது பெரும் மன வருத்தத்தை தந்தது. பேகனை பாடி பரிசில் பெறச் சென்ற கபிலர், பரணர், அரிசில் கிழார், பெருங்குன்றூர் கிழார் முதலிய பாவலர்கள் கண்ணகியின் நிலை கண்டு வருந்தி அவளுக்காக பேகனிடம் சென்று அவனுக்கு புத்திமதி கூறி அவனை கண்ணகியுடன் சேர்த்து வைத்தார்கள் என்பது இவர்கள் பாடல்கள் வழியாக அறிய கிடக்கின்றது. பரணர் தனது பாடல்களில் வரலாற்று செய்திகளை எடுத்து வருவதில் சிறந்தவராக அறியப்படுகிறார். பரணர் பேகனது புறவொழுக்கம் பற்றி பாடிய பாடல் ஒன்று மிக தெளிவாக இச்செய்தியை கூறுகிறது. பாடல் வருமாறு: அருளாயாகலோ கொடிதே இருள் வர சீறுயாழ் செவ்வழி பண்ணி யாழ நின் கார் எதிர்கானம் பாடினேமாக நீல் நறு நெய்தலிற் பொலிந்த உன்கண் கலுழ்ந்துவார் அரிப்பனி பூணகம் நனைப்ப இணைதல் ஆனாளாக இளையோய் கிளையை மன்னம் கேள் வெய்யோர்க்கு என யாம் தன் தொழுதனம் வினவக்காந்தல் முகைபுரை விரலின் கண்ணீர் துடையா யாம் அவன் இளைஞரோம் அல்லோம் கேளினி எம்போல் ஒருத்தி நலன் நயந்து என்றும் வரும் என்ப வயங்கு புகழ் பேகன் ஒல்லென ஒலிக்கும் தேரோடு முல்லை வேலி நல்லூரானே என்று இந்த புறநானூற்று பாடல் நூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல் கூறுகிறது.
இந்த பாடலின் பொருளை சிறிது நோக்குவோம். அந்தி மாலை நேரத்துக்குரிய செவ்வழி பண்ணை எமது சிறிய சாலிலே இயைத்து உன் மலைவளம் மிக்க கானை பாடினோம். காலத்துக்கு சங்க காலத்திலே ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு நிலத்திற்கும் யாழில் இசை பாடப்படுகிறது. இப்பொழுது இங்கு அந்தி மாலை நேரத்துக்கு உரிய செவ்வழி பண்ணை எமது சிறிய யாழில் இசைத்து உன் மலைவளம் மிக்க கானை பாடினோம். அந்த பாடலை கேட்டு ஆம்பலை ஒத்த கண்களையும் உடைய பெண் ஒருத்தி கலங்கி கண்ணீர் பெருக நின்றாள். நாம் அவளை நோக்கி, பெண்ணே, நீ எமது நட்பை விரும்பும் பேகனுக்கு உறவினரா என்று கேட்டோம். அவளும் கண்ணீரை துடைத்தபடி, நான் அவனுக்கு உறவினல் அல்ல, என் போன்ற ஒருத்தியை அழகை விரும்பி புகழ்மிக்க பேகன் தனது ஒளிமிக்க தேரில் ஏறி முல்லையை வேலியாக உடைய நல்லூர் என்னும் நகருக்கு தினமும் வருவதாக கூறுகிறார்கள். இப்பாடலின் மூலம் அறிய வருவதாவது, ஒன்று, சங்கத்தமிழ் இலக்கிய புகழ் பெற்ற கடையெழு வள்ளல்களுள் ஒருவனான பேகன் என்னும் மன்னனது பரத்தமை ஒழுக்கம் பற்றி கூறுகிறது. இரண்டாவது, கண்ணகி பேகனது மனைவி. மூன்றாவது, பேகன் தனது நாட்டின் எல்லைக்கு உட்பட்ட நல்லூர் என்னும் ஊரிலே வசிக்கும் பரத்தை ஒருத்தியுடன் நீண்ட தொடர்பு கொண்டிருந்தான். நான்காவது, இதனால் கண்ணகி கவலை உறுகிறாள். தொல்காப்பியம் பொருளதிகாரம் கற்பியலில் கூறப்படும் பரத்தையர் ஒழுக்கமும் தலைமகள் ஊடலும் இப்பாடல் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. ஆறாவது, சங்ககால பெரும் புலவரான பரணர் பரணர் மட்டுமல்ல, அவரொத்த கபிலர், அரிசில் கிழார், பெருங்குன்றூர்கிழார் ஆகியோர்களும் இப்பாடலில் பேகன் பற்றி கூறப்பட்ட தகவலை உறுதி செய்கிறார்கள். புலவி நுட்பத்தின் இரண்டாம் குறட்பா பெரும்பாலானவர்களுக்கு அறிந்தது ஒன்றாகும். ஊடி இருந்தமா தும்மினார் யாம் தம்மை நீடு வாழ்க என்பார்க்கு அறிந்து என்பது குறட்பா ஆயிரத்தி முன்னூற்றி பன்னிரண்டு. இக்குறட்பாவில் ஊடி இருந்தமா என்று கூறும் பகுதி வெகு அந்யோன்யமான இருவரிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தை, கலந்துரையாடல் என்று கொள்ளலாம்.
தலைவி தன் தோழியிடம் முன்னை நாள் இரவு தனக்கும் தன் கணவனுக்கும் இடையே நடந்த ஊடலை வெகு சுவாரஸ்யமாக கூறுகிறாள். இவ்விடத்தில் திருவள்ளுவர் பேச்சு வழக்கை கையாண்டிருக்கிறார். தலைவனும் தலைவியும் ஊடி, அதாவது பொய்க்கோபத்துடன் இருக்கும் பொழுது தலைவன் தும்மினான். தும்மும் போது ஒரு கணம் மூச்சு நின்று வரும். அதனால் தான் நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டும் என்னும் பொருள்பட நூறு என்று வாழ்த்துகிறோம். இக்குறட்பா தலைவி தோழிக்கு கூறியதாக அமைந்திருக்கிறது. நான் தலைவனுடன் ஊடல் கொண்டு இருந்தேனா? எனது ஊடலை தீர்த்து வைக்க நினைத்த தலைவன் தும்மினான். தும்மினால் நான் அவனை வாழ்த்துவேன், அத்துடன் ஊடல் தீர்ந்துவிடும் என்று என்ற உள்நோக்குடன் தும்மினான் என்னும் நோக்கில் அவன் செய்த உபாயம் இது என்றாள் தலைவி. அவனை கிண்டல் செய்கிறாள். மேலை தேயங்களில் தும்மும் போது இவ்வாறு வாழ்த்தும் வழக்கம் உண்டு. அதாவது பிளஸ் you என்று வாழ்த்தும் வழக்கம். இது பண்பாடுகளுக்கிடையே கடந்த வழக்காகும். தும்மும் பொழுது எம்மை யாரோ நினைக்கிறார்கள் என்று கூறும் வழக்கு பண்டு தொட்டு தமிழ் பண்பாட்டில் இருந்து வந்திருக்கிறது என்பதற்கு இந்த குறளே சான்றாகும். இக்குறட்பாவில் தலைவியுடன் ஊடல் கொண்டிருக்கும் பொழுது தலைவனுக்கு தும்மல் வந்துவிட்டது, அல்லது தலைவியின் ஊடலை தீர்க்க தலைவன் செய்த உபாயம் என்றும் கூறலாம். இயல்பாக ஏற்பட்ட தும்மலை வேண்டுமென்றே செய்ததாக கொண்டால் அது புலவி நுணுக்கமாகும். கோட்டு பூச்சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினார் என்று குறட்பா ஆயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று. இக்குறட்பாவை தலைவன் தோழியிடம் கூறுவதாக கொள்ளலாம். தலைவி மேல் கொண்ட காதலால் நான் அவள் தலையில் அழகிய மலர் மாலையை சூட்டினாலும் அவள் உன் காதலி ஒருத்திக்கு சூட்டுவதற்காக எனது தலையில் வைத்து ஒத்திகை பார்க்கிறாயா என்று கோபம் கொள்ளுகிறாள். உன் தலைவி என்னோடு கோபம் கொள்வதற்கு காரணமும் வேண்டுமா என்று ஒரு பெண்ணின் காரணமற்ற கோபத்தை குறிப்பதாக அமைகிறது இந்த குறட்பா. புலவி நுணுக்கத்தில் நான்காவது குறட்பா. யாரினும் காதலம் என்றேனா ஊடினாள், யாரினும் யாரினும் என்று. மிக அழகான குறள்.
குறட்பா ஆயிரத்தி முன்னூற்றி பதினான்கு. இக்குறட்பா தலைவன் கூற்றாக அமைந்திருக்கிறது. தலைவன், நாம் காதலர் எவரையும் விட அதிகமான காதலை உடையவர்கள் என்று கூறினேன். அதற்கு அவள், நான் பலரை காதலிப்பதாகவும் அவர்களுள் இவள் மீது அதிக காதல் கொண்டிருக்கிறேன் என்றும் பொருள் திரித்து எடுத்துக்கொண்டு எவளை காட்டிலும் எவளை காட்டிலும் என் மேல் காதல் கொண்டிருக்கிறாய் என்று என்னை துளைத்து எடுத்து விட்டாள். ஊடல் மிக கொண்டாள் என்று கூறுகிறான். இக்குறட்பா இளம் காதலர்கள் வாழ்க்கையில் நேர்ந்திருக்கக்கூடியது. ஒரு தலைவன் தலைவியரிடையே அல்லது கணவன் மனைவியரிடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு சண்டைகள், பொய்க் கோபங்கள், தவிப்புகள் எல்லாமே நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் நடந்திருக்கும். அதனால் ஏற்படக்கூடிய இன்பம் அதனை அனுபவித்தவர்களுக்கு தான் புரியும். இந்த அனுபவம் கவிஞனின் வெறும் கற்பனை அல்ல. இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணுறை நீர் கொண்டனள். குறட்பா ஆயிரத்தி முன்னூற்றி பதினைந்து. இக்குறட்பாவும் தலைவன் கூற்றாகவே அமைந்திருக்கிறது. காதலர்கள் காதல் மயக்கத்தில் ஏதேதோ சொல்ல போக அதன் விளைவு வேறொன்றாக ஆகிவிடுவது வழக்கம். பிள்ளையார் பிடிக்க போய் அது குரங்காக ஆகிவிடுகிறது என்ற பழமொழி அடிக்கடி பயன்படுத்தப்படுவது நாம் அறிந்ததே. இந்த குறட்பாவும் அப்படிப்பட்ட ஒன்றே ஆகும். உள்ளினேன் என்றேன், மற்றென்னை மறந்தீர் என்றென்னை புலத்தால் புலத்தக்கனல். குறட்பா ஆயிரத்தி முன்னூற்றி பதினாறு. இந்த குறட்பாவும் தலைவன் கூற்றாகவே அமைகிறது. நான் உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கிறேன் என்றேனா? அப்படியானால் எப்பொழுது என்னை மறந்தாய் என்று போட்டாலே ஒரு போடு. அதாவது நினைத்தேன் என்று சொன்னால் நினையாது இருக்கின்ற வேளையும் இருக்கத்தானே வேண்டும் என்று மிக நுட்பமாக இலக்கண பிழை கண்டு தலைவனிடம் ஏன் மறந்தீர் என்று ஊடல் கொண்டாள். தலைவனை அணைக்க தலைப்பட்டவள் விலகி கொண்டாள்.
மிக நுட்பமான அந்த சிறு ஊடலை வள்ளுவர் கூறும் திறம் உள்ளம் தோறும் உணர்வு பொங்கி வரும் திறம் மிக்கது. வழுத்தினால் தும்மினேனாக, வழுத்தினால் தும்மினேனாக, அழித்து அழுதாள் யாருள்ளி தும்மினீர் என்று. மிகச் சிறப்பாக இருக்கிறது. நான் தும்மினேன், அவள் என்னை வாழ்த்தினாள். ஆனால் வாழ்த்தினது சொல்லிவிட்டு அடுத்ததாக அழித்து அழுதாள், உடனே அழுகின்றாள். யாருள்ளி துண்ணில் துள்ளு தும்மினீர் என்று, யாரை நினைத்து நீர் தும்மினீர் என்று சொல்லி. குறட்பா ஆயிரத்தி முன்னூற்றி பதினேழு. ஆயிரத்தி முன்னூற்றி பன்னிரெண்டாம் குறட்பாவுடன் தொடர்புடையது இந்த நூற்பா. தானும் தும்மாமல் தலைவி வாழ்த்துவாள், அதாவது தான் தும்மினால் தலைவி தன்னை வாழ்த்துவாள் என்னும் வழக்கை உத்தியாக கொண்டு தலைவியின் ஊடலை நீக்குவதற்காக தலைவன் தும்மினான். இந்த குறட்பாவின் தும்மல் ஊடலுக்கு காரணமாகிறது. எனக்கு இயல்பாகவே தும்மல் வந்தது, தும்மினேன். நான் தும்மிய போது வழமை போல அவளும் என்னை வாழ்த்தினாள். வாழ்த்திய பின் என்னை தவிர வேறு யாரோ இவனை நினைத்திருக்கிறார்கள் போலும் என்று எண்ணம் கொண்டு சந்தேகமாக அவன் மனத்தில் ஒரு சந்தேகத்தை விதைத்தாள். தோன்றவே யாருன்னை நினைத்தால் உனக்கு தும்பல் வந்தது என்று கேட்டு முதலில் வாழ்த்தியவள் பின் அழத் துவங்குகிறாள். எப்படி குறட்பா விளக்கம் அமைந்திருக்கிறது! பொய் கோபம், ஆனால் சுவை மிக்கது. தும்முச் செருப்ப அழுதால் நுமருள்ளல் எம்மை மறைத்தீரோ என்று. குறட்பா ஆயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு. அடுத்து வரும் குறட்பா முன்னைய ஆயிரத்தி முன்னூற்றி பதினேழாவது குறட்பாவை விஞ்சும்படியாக அமைந்திருக்கிறது. தலைவனுக்கு உண்மையாகவே தும்மல் வந்துவிட்டது. தும்மினான். அவன் தும்மினால் தலைவி ஊடல் கொள்வாளோ என்று பயந்து தும்மலை அடக்கிக் கொள்ள பார்க்கிறான். அதுவும் தப்பாக புரிந்து கொள்ளப்படுகிறது. உனக்கு வேண்டியவர்கள் யாரோ உன்னை நினைக்கிறார்கள், அதை நான் அறியாது மறைக்க வேண்டி நீ தும்மலை அடக்கிக் கொள்ளுகிறாய் என்று கேட்டு அழுகின்றாள் தலைவி. தும்மினாலும் குற்றம், தும்மலை அடக்கினாலும் குற்றம். காதல் வாழ்க்கையில் காதலர்களின் ஒவ்வொரு செயலையும் அணு அணுவாக சுவைத்து அனுபவித்து எழுதப்பட்ட குறட்பா ஒவ்வொன்றும் உளவியலை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டவை. தொட்டனை தூறும் மணற்கேறி என்பது போல. தன்னை உணர்த்தினும் காயும்.
பிறர்க்கும் நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று. இந்த குறட்பாவும் அத்தகைய ஒன்றாகும். தலைவி ஊடல் கொண்டாள். தலைவன் மிகவும் சிரமத்தின் மேல் அவள் ஊடலை தீர்த்து அவளை மகிழ்விக்கின்றான். அல்லது மகிழ்ச்சி அதிக நேரம் நீடிக்கவில்லை. அவன் இப்படித்தான் மற்ற பெண்களையும் சமாதானப்படுத்தி ஊடலை தீர்த்து வைப்பானோ என்ற எண்ணம் அவள் உள்ளத்தில் தோன்றுகிறது. உடனே அவள், நீ மற்ற பெண்களின் ஊடலையும் இவ்வாறுதான் தீர்த்து வைப்பாயா என்று கோபக்கனல் பொங்க கேட்டு அழுதாள் என்கிறார் திருவள்ளுவர். ஊடலை பொறுத்தவரை திருவள்ளுவர் பெருவழக்காக கூறியிருப்பது, பெண்கள் தம் கணவன் காதலன் தனக்கு மட்டுமே சொந்தம் என்ற அந்த உறவின் மீது அதிக பற்று கொள்கிறார்கள். அதாவது ஆங்கிலத்தில் சொல்வதானால் பொசசிவ்னஸ் என்று கூறலாம். நினைந்திருந்து நோக்கினும் காயும், அனைத்து நீர் யாருள்ளி நோக்கினீர் என்று. குறட்பா ஆயிரத்தி முன்னூற்றி பத்தொன்பது. புலவி நுணுக்கம் என்னும் இந்த அதிகாரத்தில் இறுதி குறட்பா இதுவாகும். பேசினாலும் தப்பு, செயலில் அவளை அணைத்தாலும் தப்பு, அணைக்காவிட்டாலும் தப்பு, தும்மினாலும் தப்பு, தும்மலை அடக்கினாலும் தப்பு என்று எதற்கெடுத்தாலும் சிறு சிறு காரணங்களை காட்டி வேண்டுமென்றே கூடுதல் இன்பத்திற்காக ஊடும் பெண்ணிடம் சிறிது நேரம் பேசாமல் இருந்து பார்க்கலாம் என்று பேசாது அவள் அழகை அனுபவித்தபடி இருக்கிறான் தலைவன். அதற்கு அவள், எவள் உறுப்பை போல இருக்கிறது என்று என்னை பார்க்கிறாய் என்று சொல்லி கோபப்படுகிறாள். இவ்வாறு எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது நியாயமான காரணமே இல்லாத, விளக்கம் கொடுக்க முடியாத செயல்களுக்கெல்லாம் ஊடுருவது என்பது இயல்பு வாழ்க்கையில் மிகச் சாதாரணமே. திருக்குறளில் நான் மிகவும் சுவைத்த பகுதிகளில் ஒன்றான புலவி நுணுக்கம் என்னும் இந்த அத்தியாயத்தை இச்சஞ்சிகை வாயிலாக வாசகர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த இதழில் ஊடல் உவகை என்னும் அத்தியாயம் தொடர்கிறது. வணக்கம்.